வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சங்கரன்கோவில் வந்திருக்கேன். ஸோ நம்ம சொந்த ஊருக்கு வந்ததுனால கொஞ்சம் திருமலை கோவில் அப்படின்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன். ஸோ அந்த திருமலை கோவில் Murugar கோவில். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுபோக சங்கரன்கோவிலில் கோவில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது, திருக்குடமுழுக்கு. ஸோ அதை வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு தரேன். நேற்று நடந்தது. ஸோ ஆல்ரெடி லைவில் நான் அதை கொடுத்துருந்தேன், பார்க்காதவங்க பாருங்கள். அது போக அதனுடைய காணொலியையும் நான் வந்து நாளைக்கு கொடுக்குறேன். மிக்க நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் திருமலைக்கோவில் முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.
அது அங்கிட்டு அது வெளியில இருந்து அது அந்த இது உண்டு சொல்றாங்க.
எழுச்சி கிளம்பி குளிச்சுட்டு கிளம்பிட்டு நிற்கேன். எங்கள் அப்பா இனிமே எங்கே போவா? 5 மணி ஆயிடுச்சு.
வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan.
நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமலை கோவில். அதாவது எங்கன்னா Tenkasi மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த Tenkasi மாவட்டத்தில் வந்து இந்த திருமலை கோவில் அப்படிங்கிற அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா Tenkasi யிலேருந்து செங்கோட்டை பஸ் பிடிச்சி அங்கேருந்து இங்கே திருமலை கோவிலுக்கு பஸ் இருக்குது. பஸ்ஸில் வந்தோம். ஸோ நம்ம இன்றைக்கி காலையில் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஒரு 11, 11:30க்கு தான் Tenkasi யே வந்தோம். ஸோ அப்புறம் விறுவிறுன்னு ஒரு இடத்துல குளிச்சுட்டு உடனே வேகமாக கிளம்பி மேலே அங்கே மலைக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே வர்றதுக்கு பஸ் கிடச்சிச்சு. பஸ்ஸு கரெக்டாக நல்ல வேளை வந்தாச்சு. ஆன் டைம் Murugar நம்மளை கூப்பிட்டாரு அப்படின்ன மாதிரி வந்தோடனே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கெலாம் எல்லா கோவில்களும் சாத்திடுவாங்க, நட சாத்திடுவாங்க. சில நேரங்களில் 1 மணிக்கெலாம் நட சாத்திடுவாங்க. 1 மணிக்கு மேலே இருக்கிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு Murugar வந்து நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ன மாதிரி அவருடைய அருள் நமக்கு இன்றைக்கி கொடுக்கணும்னு முடிவோ பண்ணி நான் அவரை வேண்ட, அவர் என்னைய எப்படியாவது இவனுக்கு அருளை கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ண வச்சிட்டாருன்ன மாதிரி ஓடியாந்து விறுவிறுன்னு வந்து கீழே வந்து அந்த மலை மேலே ஏறி வரணும். படி மலை மேலே படி நிறையா இருக்குது, படியில் ஏறி தான் வரணும். ஆனால் வந்து Murugar வந்து பார்த்திங்கன்னா மேலே பஸ்ஸு வந்து வசதி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பஸ் தான் மேலே வரும். அந்த பஸ்ஸு ஆல்ரெடி மேலே வந்துருச்சு. அது மேலேருந்து திருப்பி கீழே வந்தால் தான் அடுத்து பயணிகளை கூப்பிட்டு மேலே வரும். அப்படி இருக்கும்போது வர முடியலை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கீழே கடைக்காரர் என்ன சொல்லிட்டாரு, தம்பி நீங்கள் மேலே ஏறி போனீங்கன்னா தான் சாமியை பார்க்க முடியும், இல்லைன்னா நட சாத்திடுவாங்கன்னாரு. சரின்ட்டு வேக வேகமாக மூச்சு இறைக்க இறைக்க முருகா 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 அப்படின்னு சொல்லிகிட்டே ஏறி வந்துட்டேன். ஏறி வந்து இங்கே வந்து உக்காந்து Murugar ஐ நேராக போய் Murugar உக்கு முன்னாடி நிற்க பெரிய தீபாராதனை காட்டுறாங்க. ஸோ உண்மையிலே ஒரு மன மகிழ்ச்சி. அதாவது என்ன சொல்கிறது, நம்ம வந்த புண்ணியம் கிடச்சிருச்சுடா அப்படின்ன மாதிரி. அதாவது எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாலும் அந்த Murugar ஐ நம்ம கடவுள் இறைவனை பார்த்த உடனே நம்மளுடைய கஷ்டங்கள், அந்த மூச்சு இறைத்தல் எல்லாமே அப்படியே ஆஃப் ஆகிடுது அப்படின்ற மாதிரி அந்த Murugar வந்து உண்மையிலேயே நல்லா அழகாக, அதாவது நான் வந்து காலேஜ் படித்த டயத்துலையும் சரி, ராஜபாளையத்தில் வேலை பார்த்தேன் ஒரு இடத்துல, ஒரு ஸ்பின்னிங் மில்லில். அப்போவும் சரி, எப்போல்லாம் வந்து நமக்கு ஓய்வு கிடைக்குதோ அப்போல்லாம் நான் அந்த மலைக்கு வருவேன். வந்து இங்கே வந்து Murugar ஐ கும்பிட்டுட்டு போவேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த வாஜ்பாய்க்கு வந்து மணாலி சொல்லுவாங்க பாருங்கள், கவிதை எழுதுறதுக்கு போவார். அதே மாதிரி நானும் ஒரு நோட்டை எடுத்துகிட்டு இங்கே வந்து உட்காந்து அப்படியே Murugar ஐ பற்றி கவிதை எழுதுவேன். அப்புறம் காதல் கவிதைகள் எல்லா கவிதைகளையும் எழுதுவேன். ஸோ இங்கே வந்து உண்மையிலே இன்றைக்கி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நமக்கு இருக்குது. வந்தவுடனே Murugar ஐ தரிசனம் கொடுத்துட்டாரு. ஸோ 2 மணிக்கு தான் நட சாத்துனாங்க. உண்மையிலே ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்றைக்கி 2 மணிக்கு தான் நட சாத்திருக்காங்க உண்மையிலே. இல்லைன்னா 1 மணிக்கெலாம் நட சாத்திடுவாங்க. இன்றைக்கி 2 மணிக்கு நட சாத்திருக்காங்க. அப்புறம் நம்ம இருந்து சாமியை கும்பிட்டுட்டு இப்போ இந்த இடத்துல வந்து இங்கே வந்து உட்காந்து பின்பக்கம், இது வந்து அந்த முன்பக்கம் இருக்குது சாமி. இப்போ நான் வந்து பிரகாரம் இந்த பக்கத்தில் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். ஸோ உட்காந்து ஆள் அறம் யாரும் கிடையாது, ஒரு ஆள் கிடையாது. ஸோ நம்ம நிம்மதியாக அமைதியாக உட்காந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணியாச்சு. ஸோ அதுபோக முருகனுடைய மந்திரம் வேல்மாறல் அப்படிம்பாங்க. அந்த வேல்மாறல் வந்து படித்தா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலேயே சொல்லப்போனால் நான் அந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பித்த பிறகு இறைவன் வந்து என்னால் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியலை. ஸோ திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை என்ன மாதிரி Murugar அனைத்தையும் நடத்துகிறார். திருத்தணியிலேருந்து எனக்கு ஒரு வேல் கூட திடீர்னு வந்து நான் வந்து அதை வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாமே அந்த இறைவனுடைய செயல், நம்ம கையில் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவன் என்ன நினைக்கிறானோ அது நடக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இறைவன் வந்து அளப்பரிய ஆற்றல் கொண்டவன். ஸோ அவனுடைய விஷயங்களெல்லாம் பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். தியானம் பண்ணி இங்கே உட்காந்து இந்த இடத்துல இப்போ வேல்மாறல் படித்து முடித்தோன்னே அந்த கரெக்டாக படித்து முடித்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், அந்த மயில் அகவும் சவுண்டு கேட்கவே இல்லை. வேல்மாறல் படித்து முடித்தோன்னே அந்த மயிலோட சவுண்டு கேட்டுச்சு. ஸோ மனசு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மயில் சவுண்டே கேட்கல, எல்லாம் அமைதியாக இருக்குது. அதுதான் அந்த இறைவன், நம்ம எதையுமே வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதுங்கிற மாதிரி தான். மிக்க நன்றி. ஸோ நீங்களும் எப்போவாவது வாய்ப்பு இருந்தால் இந்த Tenkasi மாவட்டம் இந்த பண்பொழி அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த ஊர் பக்கத்தில் அந்த திருமலை கோவில் இருக்குது. ஸோ இந்த மலைகள்லாம் வந்து பார்க்க அழகாக இருக்கும். ஒரு நாள் வந்துட்டு போங்க. பக்கத்தில் தான் குற்றாலம். ஆமாம், குற்றாலம் ஃபால்ஸில் வந்து குளிச்சுட்டு ஜாலியாக போகலாம். குற்றாலம் சீசன் வந்து ஆனால் அந்த டயத்தில் கரெக்டாக சீசன் டயத்தில் தான் வர முடியும். அப்போ தான் சீசன் தண்ணி விழும், இல்லைன்னா மற்ற நேரம் தண்ணி விழாது. அப்புறம் பாபநாசம் அந்த மாதிரி அகஸ்தியர் ஃபால்ஸ் இதெல்லாம் இருக்குது, அங்கே நீங்கள் வந்து போகலாம். ஸோ போயிட்டு இந்த மாதிரி வரலாம். மணிமுத்தாறு டேம் இருக்குது. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இதெல்லாம் பெருமைக்கு சொல்கிறேங்கிறத விட முருகருடைய பெருமையை நம்ம வந்து சொல்லிடணும். Murugar வந்து அவ்வளோ விஷயங்கள் அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடியவர். ஸோ அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதனால் எல்லோரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.
பார்த்திங்கன்னா நம்ம Tenkasi யில் வந்து ஒரு இடத்துல வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு போனேன். அங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தான். ஸோ Tenkasi யில் சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி நம்ம பயங்கர பசி, மணி 4 மணி ஆகிருக்கும் ஈவினிங். ஸோ 4:30க்கு கரெக்டாக அந்த முருகப்பெருமான் வந்து ஒரு கடையை காமிச்சார் அப்படின்ற மாதிரி. அந்த கடையில் வந்து நிலக்கடலை, கொழுக்கட்டை, இயற்கையான உணவுகள் எல்லாமே கிடச்சிது. ஸோ நமக்கு பிடிச்ச உணவாக இருந்தது. ஸோ அங்கே அந்த கடையில் சாப்பிட்டேன். அது வந்து முக்கு கடைன்றாங்க. Tenkasi யில் வந்து 4 இடத்துல 4 முக்கில் அந்த கடை இருக்குது அப்படின்றாங்க. ஸோ Tenkasi க்கு போகிறவங்க கண்டிப்பாக அந்த கடையிலையும் நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே வயிறார சாப்பிட்டுட்டு Tenkasi யில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவிலும் போயிட்டு வரலாம்.
வேற டீ சொன்னது டீ. லைட்டு போயிட்டா.